நான் செங்கம்மாள் கண்ணன் வண்ணன், நான் சிங்கார மேகவண்ணன், மங்கை பார்வதி அண்ணன், மங்கை பார்வதி அண்ணன், அந்த மதிமுக கமல கண்ணன். நான் செங்கம்மாள் கண்ணன் வண்ணன், நான் சிங்கார மேகவண்ணன், மங்கை பார்வதி அண்ணன், நான் மங்கை பார்வதி அண்ணன், அந்த மதிமுக கமல கண்ணன். நான் ஆதாரமான கண்ணன், நான் ஆதாரமான கண்ணன், இந்த மதிமுக கமல கண்ணன். அவனிய வேதமதி அரக்கனை கொல்ல, அவனிய வேதமதி அரக்கனை கொல்ல, அதிமுகமான இரக்கனை கொல்ல, நான் எங்கு நிறந்த மாயன், இந்த எழிமுக கமல கண்ணன். நான் செங்கம்மாள் கண்ணன் வண்ணன், நான் சிங்கார மேகவண்ணன். வணக்கம். இந்த வைகுந்தத்தை ஆண்டு வரும் சீம நாராயணன், ஜனார்த்தனன், பீதாம்பரன், ராகவன், ரமணன், ராதாகிருஷ்ணன், கோமலக்கண்ணன், பாண்டுரங்கன், பஜகோவிந்தன், ஹரிரங்கன், ஸ்ரீரங்கன், பத்தவதார மூர்த்தி என்ற பெயரோடு இந்த வைகுந்தத்தில் லட்சுமி சமேதனாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆனால் நான் முதல் அவதாரம் எப்படி எடுத்தேன் தெரியுமா? முதல் அவதாரம் அதாவது பாமர மக்களை படைக்கின்றான் பிரம்மதேவன். அவனிடத்தில் இருக்கும் நான்கு வேதத்தை கவர்ந்து சோம்புகாசுரன் என்பவன் ஆழி என்று சொல்லக்கூடிய கடலிலே ஒளிந்து கொண்டான். பார்த்தான் பிரம்மதேவன், ஓடி வந்தான். சுவாமி, படுபாவி சோம்புகாசுரன் இப்படி அட்டகாசம் செய்து நான்கு வேதத்தை கவர்ந்து கொண்டு விட்டான் என்று உரைக்கவும் நான் என்ன செய்தேன்? நான் அதே அவதாரம், செயல்கண்ட அவதாரம், மச்ச அவதாரம் எடுத்து கடலிலே சென்று சோம்புகாசுரனை கொன்று நான்கு வேதத்தை கொண்டு வந்து ஒப்படைத்தேன் பிரம்மதேவனிடத்திலே.
அடுத்த நான் எடுத்த அவதாரம் கூர்மை அவதாரம். அதாவது பார்க்கடலை பாண்டமாகவும், வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும், மத்தரிடமை மத்தாகவும், தேவர் ஒருவரும் அசுரர் ஒருவரும் அமிர்தம் கடைந்தார்கள். அமிர்தம் கடை நேரத்திலே அந்த மலையாகப்பட்டு சாய்ந்தது. நான் ஆமையாக அவதாரம் எடுத்து தன் முதுகிலே தாங்கி தேவர் துயர் தீர்த்து அமிர்தத்தை கடைந்து தேவருக்கு கொடுத்தேன். நான் அடுத்த அடுத்த அவதாரம் வராகி அவதாரம். அதாவது சோனியாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய இரணியன் இரணியாட்சுதன், அவன் தம்பி இரணியாட்சுதன் என்ன செய்தான்? இந்த உலகத்திலே பூமியை பாழாக சுருட்டி பூமாதேவி வதம் செய்தான். பூமாதேவி ஓடி வந்தால் தன்னிடத்திலே முறையிட்டால் நான் என்ன செய்தேன்? அவனை விரைந்து சென்று அவனை கொன்றேன். புறமது கட்டு ஓடினான் இரண்யாட்சிதனை. விட்டேனா? விடவில்லை. அவன் என்ன செய்தான்? விரைந்து ஓடி நரகலால் கோட்டை கட்டி கோட்டைக்குள்ளே புகுந்து கொண்டான். அப்பேற்பட்ட அரக்கனை நான் என்ன செய்தேன்? வெள்ளைப்பன்றி அவதாரம் எடுத்து கோட்டையை கலைத்து அவனை கொன்று நான் பன்றி அவதாரத்தை முடித்தேன். சரி, காலம் கடந்து விட்டது. லட்சுமி சந்திக்க வேண்டும். லட்சுமி, லட்சுமி.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தானே.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரோ வைதேகி காத்திருந்தாலே என் தேவி, வைதேகி காத்திருந்தாலே என் தேவி, வைதேகி காத்திருந்தாலே.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலே தேவி, வைதேகி காத்திருந்தாலே காத்திருந்தாலே.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரோ வைதேகி காத்திருந்தாலே என் தேவி, வைதேகி காத்திருந்தாலே.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு அமைப்பதை காத்திருந்தாரோ.
தேவி மன்னித்த கையோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாரே.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாரோ தேவர்கள் யாவரும் திருமண மேடை,
தேவர்கள் யாவரும் திருமண மேடையில்
தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைப்பதை பார்த்திருந்தாரோ தேவி வைதேகி காத்திருந்தார் தேவி.
இருந்தாரோ, ஏகி காத்திருந்தாலோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாலே.
மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு சென்றாரோ அங்கே.
மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு சென்றாரோ அங்கே.
மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு சென்றாரோ அங்கே. தேவர்கள் யாவரும் திருமண வீடு, தேவர்கள் யாவரும் திருமண வீடு அமைப்பதை பார்த்திருந்தார்
காத்திருந்தாரோ வைதேகி.
வைதேகி காத்திருந்தாலோ
வசந்த
காத்திருந்தார்.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாரோ.
அன்பு வணக்கம். ஆதியாய் அனாதையாய் ஜோதியாய் சுடமலை பொருளாய் எல்லுக்குள் என்னை போல் நான் யார்? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் போதுமா? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேடி தருபவள் தான் பெண். இவளா பெண் என்று வேடுக்காமல் கற்பில் செய்தவர்கள் தான் கண்ணகி. அவள் போல் பெடான் பெண். அப்படி சொல்லக்கூடிய நான் யார்? இந்த வைகுந்தத்தை ஆளக்கூடிய ஸ்ரீமன் நாராயணிக்கு மனைவியாக லட்சுமி என்று பெயர் பற்றி எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரோடு சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். ஆமா, சென்று என் சுவாமியை பார்க்க வேண்டும். சுவாமியை காணவில்லையே. சுவாமி.